Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம செய்ய போன recipe pothichoru, Kerala style pothichoru செய்யலாம். பாருங்கள், நல்லா ஜூஸி எல்லாம் இறங்கிருச்சு. பொரியல், அவியல், முட்டை வறுவல், அந்த மோர் குழம்பு வாசம், சம்மந்தி எல்லாம் சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். பொதிச்சோறுக்கு தேவையான பொரியல் செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து பீட்ரூட் பொரியல் செய்யலாம். பாருங்கள், பீட்ரூட் பொரியல் நல்லா வதங்கிருச்சு. மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கு வறுவல் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து கீரை பொரியல் செய்யலாம். மணத்தக்காளி கீரை பொரியல் செய்யலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான மணத்தக்காளி கீரை பொரியல் செய்யலாம். பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கீரை நல்லா வதங்கி வரட்டும். சாதம் ரெடி ஆகுது. அவியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சாதம் வாழை இலை வச்சு சாதத்தை வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான சாதம் வச்சு பொரியல் வச்சுக்கலாம். பீட்ரூட் பொரியல், அப்புறமா கீரை பொரியல், அப்புறமா உருளைக்கிழங்கு வறுவல், அவியல் வச்சுக்கோங்க. சம்மந்தி, தேங்காய் அரைச்சி வச்சா சம்மந்தி வச்சுக்கோங்க.
இப்போ வந்து நல்லா காய்ச்சி வச்ச மோர் குழம்பு ஊற்றிக்கோங்க. முட்டை வச்சுக்கோங்க. ஊறுகாய் வச்சுக்கோங்க. எல்லாம் வச்சு கரெக்டாக வச்சு நல்லா மடித்து விட்டுக்கோங்க. நியூஸ் பேப்பர் அடியில் வச்சுக்கோங்க. கரெக்டாக பாக்ஸ் ஷேப் வரணும். நல்லா மடித்து விட்டுக்கோங்க. இது ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். ரெண்டு மணி நேரம் கழித்து திறந்து பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். சூப்பராக வந்திருக்குது. நல்லா மோர் குழம்பு வாசம், அந்த சம்மந்தி வாசம், பொரியல், அவியல் எல்லாம் நல்லா வாசமாக இருக்குது பாருங்கள். நல்லா ருசியாக இருக்கும். எல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாருமே செஞ்சு பாருங்கள். Thank you for watching.